ஜபம் கத்தருக்கு சங்கீதம் நூத்தி பத்தொன்பது உமது வேதம் என் மனமகிழ்ச்சியா இராதிருந்தால் என் ஆத்மா துக்கத்தில் அமிழ்ந்து போயிருக்கும் உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு அவர்களுக்கு இடரல் இல்லை எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவை இந்த நாளிலும் நெற்கொடுத்த உங்களுடைய வார்த்தைகளுக்காயும் மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மை ஆசீர்வாத கிருபை பாதுகாப்புக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அறிந்து மறியாமலும் செய்த எந்த ஒரு பாமாந்தலை இன்னும் ஒரு விஷயம் ரத்தத்தினால் கழுவி பரிசுத்தப்படுத்துங்க அதிகாலை எழும்பியுமே பாடி மகிமைப்படுத்திய வேத வஸ்மித்தி எங்களுக்கு கிருபை கொடுங்க காலை தூரம் கிருபைகள் புதியவைகளாக இருக்குது புதிய கிருபை நாள் எங்களை நிரப்பும் இயேசு சுவாமி வேதம் அப்பா அன்று அது எங்களுக்கு மனமகிழ்ச்சியா இராது இருந்தால் நான் துக்கத்தையே அமிழ்ந்து போயிருப்பேன் என்று சொல்லி தாவித சொல்கிறார் ஆமாப்பா இந்த இரவு நேரம் ஜபத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய வேதம் மனமகிழ்ச்சியாய் மாறட்டும் அப்பா அது நிமித்தமாக இருக்கிற எல்லா துக்கங்களும் மாறட்டும் உங்களுடைய வசனத்தின் வழியாக கர்த்தர் பேசுவீராக உங்களுடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு அவர்களுக்கு இடரல் இல்லை என்று சொல்லி உடைய வார்த்தையின்படியே இன்னைக்கு ஆண்டு விரே அப்போ ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு குடும்பங்களும் உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களாய் மாறட்டும் உங்களுடைய வேத சத்தியத்தை நேசிக்கிறவர்களாய் மாறட்டும் ஆண்டு யாருமே ஜெபிக்காத வேதம் வாசிக்காமல் யாரும் இராதபடிக்கு எல்லாரும் வேதத்தை நேசிக்கிறவர்களாக வேதத்தை வாசிக்கிறவர்களாய் வேதத்தில் கர்த்தருடைய சத்தியத்தை கொள்வர்களாய் மாற உதவி இயேசு சுவாமி ஒவ்வொரு குடும்பம் வேதத்தை நேசிக்கட்டும் இதனால ஆண்டவரே உங்களுடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும்ப்பா இன்னைக்கு எத்தனையோ குடும்பத்தில் சமாதானம் இல்லை ராத்திரி தூக்கம் வரலன்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் கத்தாவை நீ இந்த இரவு நேரத்தில் சமாதானத்தையும் தூக்கத்தையும் நீங்கள் கொடுங்கப்பா ஒவ்வொரு குடும்பங்களும் உங்களுடைய வேதத்தை நேசிக்கிற குடும்பங்களாய் அது நிமித்தம் வருகிற சமாதானத்தினால் நிரப்பப்பட இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்க ஒரு குடும்பம் கூட எந்த ஒரு காரியத்திலும் இடறிவிடாதபடிக்கை சத்தியத்திற்குள் கட்டப்பட்ட குடும்பமாய் மாறட்டும் எல்லா துதியும் கனமும் சோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன் ஆமேன்